இயேசுவின் அன்பில் வாழும் சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் புனித வின்சென்ட் தே பால் அருளாளர் பெனடிக்ட் ஒசன்னா வழியாக இறை இயேசுவின் பெயரால் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இறை இயேசுவின் வார்த்தைகளை பின்பற்றி வாழும் ஓர் உண்மை கிறிஸ்தவன் உங்கள் போதனைகளை வாய் வார்த்தைகளோடு இல்லாமல் நற்செயல்களின் சாதனை வழியாக வாழ்ந்து காட்டுங்கள் என்ற சைமோனியர்களின் அன்றைய வினாவுக்கு விடையாகவும், உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. உன் மீது நீ அன்பு கூர்வது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக. லூக்கா பத்து இருபத்தேழில் இரண்டு கட்டளைகளாக மனிதன் வாழ்க்கை பாதையை கற்றுத்தந்த இயேசுவின் கட்டளைகளை வாழ்வாக்கி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது ஆண்டு வரை உரிமையற்ற மக்களுக்கு உதவிகள் செய்வதற்கே தன்னை அர்ப்பணித்து தேவையில் வாழும் மக்களை அன்பு செய்து இறை பணியையும் பிறரன்பு பணியையும் பாங்குடன் ஆற்றிய ஒரு குருவானவர், புனிதரானவர்தான் புனித வின்சென்ட் தே பவுல். அவருடைய புனித நாமம் திருவிழா நாளாம் இன்று அவர் பெயரால் உங்கள் அனைவருக்கும் திருவிழா வாழ்த்துக்கள் கூறி மகிழ்கிறேன். நான் ஒரு வின்சென்தியனாக இருந்து வாழ்த்து கூறுவதில் தகுதியுடவன உடையவனாக இருக்கிறேன் என்பதில் பெருமை கொள்கிறேன். புனித வின்சென்ட் தே பவுலின் இறையன்பு பிறரன்பு சிந்தனையால் தூண்டப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணாம் ஆண்டுகளில் இருபது வயது இளைஞர் ஒருவர் அவரது சக மாணவர்கள் சிலருடன் இணைந்து ஒரு சபையை நிறுவி அதற்கு பிறரன்பு பணிக்கு வித்திட்ட புனித வின்சென்ட் தே பவுலின் பெயரிட்டு ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் ஏழைகளுக்கும் நேரடியாக உதவி செய்தவர்தான் அருளாளர் பெனடிக்ட் ஓசன்னாம். அன்று பாரிஸ் நகரில் தொடங்கப்பட்ட இச்சபையின் பணிகளால் ஈர்க்கப்பட்ட பணியாளர்கள் நூற்றி நாற்பத்தி எட்டு நாடுகளில் பரவி உலகளாவிய சபையாக திகழ்வது வருகிறது திகழ்ந்து வருகிறது. அதிலே சிவகங்கை மறை மாவட்டத்தின் மத்திய சபையின் கீழ் இயங்கி வருகிற எழுபத்தி ஏழு கிளை சபைகளில் தங்களையே அர்ப்பணித்து பிறரன்பு பணி செய்து வருகிற வின்சென்தியர்களில் நானும் ஒருவன் என்பதிலும் என்னை தேர்ந்து கொண்ட இறைவனுக்கு நன்றி கூறுபவனாகவும் இருக்கிறேன். குறிப்பாக சிவகங்கை மத்திய சபையில் இந்த சிறியவனை மத்திய சபை செயலராக இறைவன் நியமித்திருப்பது அவரது விருப்பமாக இருந்திருக்கிறது.
எங்கள் சபையானது உறுப்பினர்களின் பங்களிப்பு நிதியிலிருந்து வறுமையில் உள்ள ஏழை குடும்பங்களையும் தனிமையில் வாழும் முதியவர்கள், கைம்பெண்களை தத்து எடுத்து மாதந்தோறும் உதவி வழங்கி வருகிறது. தேவைப்படும் மாணவர்களுக்கு கல்வி உதவி, மருத்துவ உதவி போன்ற அடிப்படை உதவிகளோடு சிறுதொழில் கடன், பால்மாடு கடன் வழங்கி தொழில் செய்வோருக்கு கடன் உதவி வழங்கி வருகிறது. மேலும் திருமண உதவி, தொழில் தொழிற்கல்வி உதவி போன்ற உதவிகளும் செய்து வருகிறது. இந்த சபை முதியவர்களுக்கான சபை என்ற மக்களின் ஒரு தவறான கண்ணோட்டத்தை உடைத்தெறிந்து இருபது வயது இளைஞரால் உருவாக்கப்பட்ட சபையை மீண்டும் இளைஞர்களால் வழிநடத்தப்பட வேண்டும். சமூக சீர்கேட்டால் திசை மாறி திரியும் இளைஞர்கள் கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை உணர்ந்து வாழ்வாக்கி கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழ வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனையுடன் பல இளையோர் கருத்துக்கரங்குகளை கருத்தரங்குகளை நடத்தி பிறரன் பிறரன்பு பணியின் விதையை விதைத்து வருவதோடு எங்கள் கிளை சபைகளில் இளையோர்களை உறுப்பினர்களாக சேர்க்க முனைவதோடு எங்கள் மறைமாவட்ட கல்லூரியான ஆனந்தா கல்லூரியில் புனித அருளானந்தர், புனித அன்னை தெரசா என்ற இரண்டு கிளைச்சபைகளை உருவாக்கி செயல்படுத்தி வருகின்றோம். இருந்தாலும் திரையில் போலித்தனமான வாழ்க்கையை நடித்து காட்டும் நடிகர் நடிகைகளுக்கு மன்றங்கள் அமைத்து அட்டை படத்திற்கு பாலாபிஷேகம் செய்து களியாட்டம் தன் களியாட்டம் போடும் இளையோர் தன் அருகில் இளையோர்கள் தன் அருகில் வாழும் துன்பப்படுவோருக்கு உதவிக்கரம் நீட்ட தன்னை படைத்து காத்து வழிநடத்தி வரும் இறைவனுக்கு பயப்படாமலும் அவர் மீது நம்பிக்கையும் பக்தியும் இல்லாமல் அவருக்கு சாட்சிய வாழ்வு வாழ மறுத்து வருவது மன வருத்தமாக இருக்கிறது. இளையோர்களே, மனம் மாறுங்கள். தங்களை அடுத்திருக்கும் ஏழை எளியோரை அன்பு செய்யுங்கள். இந்த காணொளியை பார்க்கும் பெற்றோர்களே, தங்கள் பிள்ளைகளை அழிந்து போகும் இவ்வுலக செல்வத்தை சேர்த்து வைக்க நித்தமும் கவலைப்படும் நீங்கள் அழியாத செல்வமாகிய நிலை வாழ்வை நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ள பிறரன்பு பணி செய்ய கற்றுக் கொடுங்கள், வழிகாட்டுங்கள், வின்சென்திய பணியில் இணைய செய்யுங்கள். இருகரம் கூப்பி இறைவனை வேண்டுவதை விட இருகரம் நீட்டி உதவும் போது இருகரம் கூப்பி வணங்கும் வணங்கும் உன்னை இறைவனாக என்ற அன்னை தெரசா கூறியதை வாழ்வாக்க இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். கேட்டுக்கொண்டு பிறரன்பு பணியாய் மனிதர் புனிதரான புனித வின்சென்ட் தே பவுலின் திருவிழா நல் வாழ்த்துக்களை மீண்டுமாக உங்களுக்கு உரித்தாக்கி மகிழ்கிறேன். நன்றி. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.